வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பேச போறோம். கணவன் மனைவி அல்லது லவ்வர்ஸ் யாராக இருந்தாலும் உறவு வலுப்படுத்தும் கம்யூனிகேஷன் டிப்ஸ். கம்யூனிகேஷன் ஸ்ட்ராங்கா இருந்தா ரிலேஷன்ஷிப் வாழும். இல்லனா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அனைத்தையும் அழிச்சிடும். அப்படின்னா ரெடியா? Let's begin. Tip one, கேட்டதை கேட்பது மட்டுமல்ல, புரிந்து கேளுங்கள். நம்மில் நிறைய பேர் மற்றவர் பேசுவதை நிறுத்துவதை மட்டுமே காத்திருப்போம். ஆனா உண்மையிலே கேட்கிறோமா? கேட்பது என்பது வாய் மூடி இதயம் திறந்தது. உங்கள் பார்ட்னர் பேசும்போது அதை நிறுத்தாமல், மொபைல் பார்ப்பது இல்லாமல் ஐ கான்டாக்ட் வைத்து கேளுங்க. அது அவர்களுக்கு நான் இங்கே இருக்கேன், உனக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு என்று சொல்லும். புரிந்து கொள்வது நம்பிக்கையை உருவாக்கும். நம்பிக்கை காதலை உருவாக்கும். டிப் டூ, பேசும்போது குற்றம் சொல்லாதீங்க. நீ எப்பவும் இப்படிதான், உன்னாலதான் எல்லாம், இந்த மாதிரி பிளேம் வேர்ட்ஸ் ரிலேஷன்ஷிப்பை உடைக்கிறது. I feel, I need, I think மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துங்க. உதாரணத்திற்கு, இந்த விஷயம் என்னை ஹர்ட் செய்தது, நம்ம ஒரு சொல்யூஷன் தேடலாமா? குற்றம் சொல்வது கொல்கிறது. அமைதியான வார்த்தைகள் குணப்படுத்தும். டிப் த்ரீ, எது உணர்ச்சியோ அதை ஓப்பனாக சொல்லுங்க. கோபத்தை வைத்துக்கொண்டு சைலண்டா இருந்த ப்ராப்ளம் தீராது, எக்ஸ்ப்ளோட் ஆகும். உணர்ச்சியை ஷேர் பண்ணுங்க. இது என்னை காயப்படுத்துது, நான் வேதனைப்படுறேன், எனக்கு உன் கவனம் வேணும். உணர்ச்சிகளை ஷேர் செய்தவங்க அதிகமாக கனெக்ட் ஆகுறாங்க. உணர்ச்சிகளை லாக் பண்ணாதீங்க, ஓப்பனாக பேசுங்க. டிப் ஃபோர், ஒருவரையும் இன்டரப்ட் பண்ணாதீங்க. அவர் பேசும்போது குதிச்சு ஜம்ப் பண்ணி ஆன்சர் சொல்லக்கூடாது. பாஸ் கொடுங்க, முடியும் வரை கேளுங்க, பிறகு கால்மாக பேசுங்க. இன்டரப்ட் பண்ணினா எதிர்நபர் என்னை மதிக்கலன்னு ஃபீல் பண்ணுவார். ரெஸ்பெக்ட் மற்றும் பேஷன்ஸ் சேர்ந்தால்தான் strong communication. Tip five, timing ரொம்ப இம்பார்ட்டன்ட். கோபமாக இருக்கும்போது பேசினா கெட்ட வார்த்தைகள் வரும். உணர்ச்சி செட்டில் ஆன பிறகு பேசுங்க. நமக்கு உட்கலந்து பேசணும், ரைட் டைம் பத்தி பேசலாமா? தவறான நேரத்தில் பேசினால் சரியான பாயிண்ட்ஸ் கூட தவறாகி போயிடும். டிப் சிக்ஸ், காம்ப்ளிமெண்ட்ஸ் சொல்லுங்க, மாற்றத்தை பாருங்க. தினசரி சிறிய காம்ப்ளிமெண்ட்ஸ் மேஜிக். நன்றி, நீ ரொம்ப நல்லா செய்த, நாளை நல்லா இருக்கும், இப்படி சொல்லுங்க. வார்த்தைகளுக்கு பவர் இருக்கு, அது மனசில் ஒளியை ஏற்படுத்தும். கிரிட்டிசிசம் விட appreciation. Tip seven, differences natural, accept பண்ணுங்க. வருடங்கள் ஆனாலும் இரண்டு மனிதர் ஒருபோதும் ஒரே மாதிரி ஆக மாட்டாங்க. அவரோட விருப்பம், பழக்கம், ஐடியாக்கள் வேறாக இருந்தா அது பிரச்சனை இல்ல. அக்செப்ட் பண்ணுங்க, ரிஜெக்ட் பண்ணாதீங்க. வேறுபாடு என்பது தூரமில்லை, அது அழகு.
டிப் எயிட், முடிவை விட்டுரிக்காதீங்க. சண்டை நடக்கிறப்போ டிவோர்ஸ், பிரேக்கப், அவ்வளோதான் மாதிரி வார்த்தைகளை அவாய்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப்புக்கும் டவுன்ஸ் இருக்கும். ஒருவருக்கு எதிராக அல்ல, பிரச்சனையை தான் சண்டையிடுங்க. Tip nine, daily fifteen minutes talk routine வைங்க. பிஸியான ஷெட்யூல், வேலை அழுத்தம் இருக்கலாம். ஆனாலும் தினமும் பதினைந்து நிமிடங்கள் சைட் பை சைடு உட்கார்ந்து பேசுங்க. நாளை எப்படி போனது? என்ன கஷ்டம்? நான் எப்படி ஹெல்ப் பண்ணலாம்? தினசரி கம்யூனிகேஷன் தான் life long connection. Tip ten, love language புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருவருக்கும் லவ் ஃபீல் ஆகுற வழி வேறாக இருக்கும். Touch, words, gifts, time, help. உங்கள் பார்ட்னருக்கு என்ன இம்பார்ட்டன்ட் என்று கண்டுபிடிங்க. அதை ஃபாலோ பண்ணுங்க. ரைட் லவ் லாங்குவேஜ் தான் ஹார்ட்டை ஓபன் பண்ணும். ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங் ஆகணும்னா கம்யூனிகேஷன் ஸ்ட்ராங் ஆகணும். லவ் என்பது பர்ஃபெக்ட் நபரை கண்டுபிடிப்பது இல்லை, அது பர்ஃபெக்ட் கம்யூனிகேஷனை கட்டி எழுப்புவதில். கீழே கமெண்ட் பண்ணுங்க, எந்த டிப் உங்க வாழ்க்கையில இம்மீடியட் யூஸ் பண்ணணும்னு தோணுது? லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்னும் ரிலேஷன்ஷிப் க்ரோத் வீடியோக்களுக்காக.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.